பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் Mooligai Mahendran. இது பாருங்கள், ஒரு மூலிகை பார்ப்போம். பதிவு நாள் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓரிதழ் தாமரை. இது பார்த்தீங்களா? சுத்தி செய்த ஓரிதழ் தாமரை. இது பாருங்கள், சுத்தி பண்ணிக்கிறேன் பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது சுத்தி செய்தல். பாருங்க, லைட்டாக ஈரம் இருக்கும். ஈரம் இருக்கிற வரலும் இதில் வந்து இது பாருங்க, ஈரம் இருக்குது. இது வரலும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சூரிய ஒளி படணும். இந்த தண்ணி வந்து ட்ரை ஆகணும். இந்த தண்ணி ட்ரை ஆன பிறகு இதை எப்படி பதப்படுத்துகிறோன்னு பாருங்கள். தண்ணி ட்ரை ஆன பிறகு சூரிய ஒளி படக்கூடாது. ஈரம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் ஒரு சிலர் ஈரத்தோட மேலே துணி போட்டுருவாங்க. அது மாதிரி போடக்கூடாது. அது கலர் சரி வராது. அது அது வேறு மாதிரி ஆகிடும். இது மாதிரி வந்து கொஞ்ச நேரம் அந்த தண்ணியை ட்ரை ஆகிற வரலும் இது வந்து சுத்தி செய்தல். புரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் பவுட்ரு கொடுப்பேன். இந்த இலை என்ன கலர் இருக்கோ அதே கலரில் பவுட்ரு கொடுக்குறோம் பார்த்தீங்களா? இதுதான் ஒரிஜினல் ஃபஸ்ட் குவாலிட்டி. இது வந்து இப்போ பாருங்கள், இது வந்து சுத்தி செய்யாதது. புரியுதுங்களா? சுத்தி செய்யாததில் பாருங்கள், குப்பை கோலம் மண் பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். செணறு குச்சி இது எல்லாமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் எடுத்தேன். இது எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இலை கிளை எல்லாம் செணறு எல்லாமே இருக்கும். எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? ரெண்டு மணி நேரம் ஆச்சு இது எடுக்கிறதுக்கு. ஆனால் இதை சுற்றி செய்யறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்னா ஆறு மணி நேரம் ஆகும். இதாங்க ரொம்ப முக்கியமானது. இதுதான் இந்த சுத்தி செய்தல் பக்காவாக செஞ்சால் தான் பவுட்ரு நல்ல தரம் இருக்கும். இதை வந்து அப்படியே அந்த குச்சிங்களை மட்டும் எடுத்து தண்ணியில் போட்டு அரைச்சிட்டோம்னா பவுட்ரு க்ரீன் கலர் வராது, ப்ரௌன் கலர் வந்துடும். புரியுதுங்களா? ஏன்னா அந்த செத்தை காம்பு, இந்த காம்புலாம் கட் பண்ணி எடுக்கணும். இது பாருங்க, இதெல்லாம் வந்து இப்படி கட் பண்ணி எடுக்கணும், சுற்றி செய்யணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் இது பாருங்க, இப்போ இப்படி இருக்கா, இந்த காம்போடு போட்டு அரைக்கக்கூடாது. புரியுதுங்களா? பாருங்க, அந்த அந்த காம்பு அவள் தான் தூக்கி போட்டணும். வெறும் இது மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து இது மாதிரி வந்து சுற்றி செய்யணும். புரியுதுங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பவுட்ரு வந்து அந்த க்ரீன் கலர் இப்போ இப்படி வருதுன்னா, புரியுதுங்களா? இதை அப்படியே கட் பண்ணி எடுக்கணும். இதை வந்து இது பாருங்க, இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்க. புரியுதுங்களா? வெறும் இப்போ குச்சியே இருக்காது. அந்த கட் பண்ணி எடுத்த குச்சி இதுதான். புரியுதுங்களா? இதெல்லாம் தூக்கி போட்டணும். இதெல்லாம் வந்து இது மாதிரி சுற்றி செய். இப்போ இது வந்து சுற்றி செய்யாது. இதை சுற்றி செய்யறதுக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகும். இப்போ வந்து பத்து மணிக்கு ஆரம்பிச்சேன்னா நைட்டு ஏழு எட்டு மணிக்கு தான் முடியும். இது சுற்றி செஞ்சுது. புரியுதுங்களா? இது வந்து இப்போ பாருங்கள், இது வந்து தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. ட்ரை ஆன பிறகு இதை எப்படி உணர்த்தணும்னு பாடுறேன். இப்போ வந்து மேலே ஒரு துணி போடணும். போடுறேன் பாருங்கள் துணி. இப்போ இந்த துணி வந்து ரொம்ப மெலீஸாக இருக்கணும். ரே ரேஷன் கடை புடவை இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நம்ம வந்து பயன்படும். இது மாதிரி போட்டுட்டு நாலு சைடில் வந்து இந் இந்த சைடு இந்த சைடு அந்த சைடு ஒரு கல் வச்சோம்னா காற்றுல பறக்காது. இப்போ சூரிய ஒளி பட்டு புரியுங்களா, இந்த துணி சூடு ஏறி இந்த பார்த்தீங்களா அனலில் வந்து இப்போ இப்படி அப்படியே பார்த்தோம்னா அனலில் காயும். இரவு பார்த்தோம்னா ஃபேன் காற்றுல வைக்கணும். இது வந்து இது மாதிரி பதப்படுத்தி சாப்பிட்ணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பிறப்புக்கு உதவி செய்யும். அடுத்து வந்து ஆண்மைத்தன்மை பெருக்கும் உடலில். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தாம்பத்திய வாழ்க்கை வந்து சிறப்பு இருக்கும். கை கால் வலி மூட்டு வலியெல்லாம் கூட வந்து எடுக்கும். அங்கங்கே உடலில் வந்து வழவழப்பு தன்மை இல்லை அப்படின்னா கை கால் வலி எலும்பு தேய்மானம்லாம் வரும். அதெல்லாம் கூட இது வந்து சரி பண்ணும். ஆரோக்கிய குழந்தை பிறப்பதற்கு உதவி செய்யும். அதில் தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது பாருங்க, கீரை என்ன கலருக்கோ அதே கலரில் பவுட்ரு கொடுப்பேன். பவுட்ரு இது மாதிரி தான் பேக் பண்ணி சாதாரணமாக ஒரு கவரில் கொடுப்பேன். எம்எம் நேச்சுரல்னு வரும் இது வந்து ரெண்டு பாருங்கள். இது மாதிரி இது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க. Eight nine three nine two three eight nine double two பசித்தர் Mooligai Mahendran. இது வந்து கொரியரில் அனுப்பிச்சி வைப்பேன் நான் வந்து. நன்றி, மகிழ்ச்சி. பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. நன்றி, மகிழ்ச்சி. அற்புதமான ஒரு கீரை, உயிர்ச்சத்தை பெருகும். இதை சாப்பிட்டு உடல் நலமோடு நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் மனிதனும். நன்றி, மகிழ்ச்சி.